Hello friends, welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து அரிசி மாவு புட்டு செய்யலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு நிழலில் உலர்த்திட்டு என்ன பண்ணுங்க, மிக்சி ஜாரை இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 கப்பு தண்ணி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து அந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இந்த கொதிக்க வச்ச தண்ணி என்ன பண்ணணும் இப்போனா, நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிறோம்ல பச்சரிசி மாவு, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா கட்டி முட்டியெல்லாம் நைஸாக வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துட்ட பிறகு ஒரு இட்லி பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி விட்டுட்ட பிறகு தட்டை வச்சுட்டு மேலே வந்து ஒரு துணியை போட்டு அதில் வந்து நம்ம அந்த அரிசி மாவை அதில் சேர்த்து மூடி நல்லா வேக வச்சுக்கோ. அந்த மாதிரி மூடிட்டு என்ன பண்ணுங்க, நல்லா வேக வச்சுட்டுங்க. அரிசி மாவு சூப்பராக பல பலன்னு நல்லா வந்திருக்கு. இப்போது அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுடுங்க. அது ஆறட்டும் ஒரு பக்கம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி, தேங்காய் துருவல் வந்து ஒரு கப்பு இல்லை ஒரு அரை கப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அதையும் வந்து தனியாக எடுத்து வச்சுடுங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துட்டு அதில் வந்து தண்ணி வந்து திட்டமாக ஒரு அரை கப்பு ஊற்றினா போதும். ஊற்றிட்டு ஒரு கம்பி பதத்தில் வந்து நல்லா இதை வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடிகட்டிடுங்க சுத்தமாக. தண்ணியில் நல்லா வடிகட்டிட்ட பிறகு இந்த கம்பி இப்போ தான் வரட்டும். அது சூப்பராக. இப்போ இதில் வந்து என்ன பண்ணணும், நம்ம ஏற்கனவே கிளறி வச்சுருக்கிற அந்த புட்டு மாவை அதில் சேர்த்து நம்ம நல்லா கிளறி விட்டுடுங்க.
இப்போ நம்ம இதில் வந்து நம்ம என்ன வறுத்து வச்சுக்கிற முந்திரி தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம்னா சூப்பராக அரிசி மாவு புட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு. Hello friends, please subscribe my channel. நன்றி, வணக்கம்.